வணக்கம். இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு நிறைய வேலைவாய்ப்புக்கான தகவல் வந்து நம்ம குரூப்பில் வந்து வாலண்டியர்ஸ் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி. முக்கியமான விஷயங்கள் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள், அப்போ தான் புரியும். ஸோ இப்போ அவங்க என்ன நியூஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க வேலைவாய்ப்பை பற்றி அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நிறைய வேலைவாய்ப்புகள் தன்னார்வலர்களுக்காக காத்திருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன வேலைவாய்ப்புகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலே கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ளஸ் உங்களுடைய லோக்கல் வாட்ஸ்அப் குரூப்லேயும் சரி, இல்லை டெலகிராம் குரூப்லேயும் சரி, கண்டினியூஸாக வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. என்ன தகவல் வந்து கொடுக்குறாங்க, என்ன ஜாப் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்கள் சொல்கிறத காட்டிலும் நீங்கள் உங்கள் கண்ணால் பார்த்து அப்ளை பண்ணும்போது தான் அந்த வேலை வாய்ப்புக்கான உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ உங்களோட லோக்கல் வாட்ஸ்அப் குரூப்லேயும் அதே போல் டெலகிராம் குரூப்லேயும் கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டினியூஸாக வந்து வர மெசேஜை வந்து பார்த்துக்கோங்க. 4 விதமான வேலை வாய்ப்புகள் புதுசாக வரப்போதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன வேலை வாய்ப்புகள்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணிடுறேன். இப்போதைக்கு 2 முக்கிய தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஹைடெக் லேப் இன்ஸ்ட்ரக்டர் ஒர்க்குக்கு மறுபடியும் வந்து ஆள் எடுக்க போகிறாங்கன்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம வாலண்டியர்ஸ் நிறைய பேர் hitech lab assistant cum instructor, அதாவது ஏஐஎஸ்ஸாக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10,000க்குள்ளே வந்து சேலரி வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான சேலரி இன்க்ரிமெண்ட்டு கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதை பற்றின தகவல் இன்னும் எதுவும் சொல்லலை. ஆனால் இந்த ஜாப்பை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க கொடுத்த மெயில் ஐடிக்கு இந்த எக்ஸாமுக்கான லிங்க் வந்து எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது நாங்கள் இல்லம் தேடி கல்வியில் கொடுத்த மெயில் ஐடி வந்து வேறு, இப்போ இருக்கிற மெயில் ஐடி வேறு, அதனால் வந்து மெயில் ஐடி வந்து எங்களால் கரெக்டாக வந்து பிக்கப் பண்ணி அந்த எக்ஸாம் வந்து எழுத முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் லிங்க் வந்துமே எக்ஸாமை ஃபுல்லாக வந்து அட்டன் பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா லிங்கே வரலை. அப்படியே லிங்க் கிடச்சி பார்த்தீங்கன்னா மொபைலில் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணாங்க. அட்டன் பண்ணவங்களுக்கு மறுபடியும் வந்து ஒரு எக்ஸாம் வச்சாங்க. அந்த எக்ஸாமில் செலக்ட் ஆனவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனு ப்ளஸ்ஸு அவங்களுக்கு வந்து அவங்க எடுத்த மார்க்குக்கு ஏற்ற மாதிரி கவுன்சிலிங்லாம் வச்சு அவங்க ஸ்கூல்ஸ்லாம் வந்து செலக்ட் பண்ணி இப்போ நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி ஒர்க்கு ப்ளஸ் கம்மியான சேலரி அப்படின்னு வந்து சொன்னாலுமே இன்னும் நிறைய பேர் இந்த ஒர்க்கு எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு குட் நியூஸ்னே வந்து சொல்லலாம். பட் இந்த வாய்ப்பு யாருக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி எக்ஸாம் எழுதியிருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள்லேருந்து எக்ஸாம் எழுதியும் யாருக்கு வந்து இந்த ஜாப் கிடைக்காம இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் லிஸ்ட் எடுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு எக்ஸாம் வந்து யார் எழுதியிருக்காங்க, திரும்ப அதிலேருந்து செகண்ட் எக்ஸாம் எழுதி யார் வந்து எவ்வளோ மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, ஸோ அதெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இதுலேருந்து ஆட்கள் வந்து எடுக்கலாமா, இல்லை வந்துட்டு இதையே விட்டுருங்க ஃபுல்லாக திரும்ப ஃபஸ்ட்டு இருந்து எக்ஸாம் நடத்தி புதுசாக வந்து ஆள் எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கதா வந்து சொல்கிறாங்க. ஸோ ரெண்டுமே நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி எக்ஸாம் எழுதுனவங்களும் கொஞ்சம் கவனமாக உங்கள் மெயில் ஐடியை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க அப்பப்போ. அதே போல் இதுக்கான புதிய வாய்ப்பு தான் கொடுக்க போகிறாங்க அப்படின்னா நானும் அப்டேட் பண்ணிடுறேன், கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து மொதல் விஷயம். அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இல்லம் தேடி கல்வி மையங்களை, அதாவது தன்னார்வலர்களை வந்து குறைக்க போகிறாங்கன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா காரணம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ப்ராப்பராக வந்து யாரும் அட்டண்டன்ஸ் போடுறதில்ல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா சின்சியராக வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க, பார்க்கவே அவ்வளோ ஆச்சரியமாக வந்து இருக்குது.
ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி அப்லோட் பண்ண இமேஜையே மறுபடியும் வந்து கேப்சர் பண்ணி பண்ணி திரும்ப மறுபடியும் ஃபோட்டோஸ் வந்து அப்லோட் பண்ணி அட்டண்டன்ஸ் போடுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் யார் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்து அவங்களெல்லாம் வந்துட்டு குறைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. பட் இன்னும் இது எந்த அளவுக்கு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தெரியல. பட் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் முக்கியமான ரெண்டு விஷயம் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. மீண்டும் ஏஏஎஸ் வந்து எடுக்க போகிறாங்க. அடுத்து ஐடிகே வாலண்டியர்ஸை வந்து யார் சிறப்பாக செயல்படாமல் இருக்காங்களோ அவங்க வந்துட்டு கணக்கெடுத்து அவங்கள வந்து குறைக்க போகிறாங்க. ஸோ அந்த ரெண்டு விஷயம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து வேலை வாய்ப்புக்கான அப்டேட்ஸ் கிடைச்ச உடனே நான் அப்டேட் பண்ணிடுறேன். நம்ம சேனலே கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களோட லோக்கல் ITK 2.0 WhatsApp குரூப்லையும் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வர மெசேஜை டெய்லி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.